தமிழின் மிக பழைய சொல்லாடல்கள் மற்றும் மிகச் சிறந்த பழமொழிகளுக்கான மிகச் சரியான விளக்கம். யார் வெள்ளந்தி மனிதர்? வெள்ளந்தி மனிதர் என்பதற்கு வெள்ளை மனம் படைத்தவர், நல்லவர் போன்ற விளக்கங்கள் சொல்லப்படுவதுண்டு. ஆனால் வெள்ளந்தி என்கிற சொல் எப்படி வந்தது தெரியுமா? வெள்ளோந்தி என்பதுதான் வெள்ளந்தி என ஆனது. வெள்ளோந்தி என்றால் என்னவென்பது உங்களுக்கு புரிபடாமல் இருக்கலாம். ஆனால் இத்துடன் தொடர்புள்ள இன்னொரு பெயரைச் சொன்னால் உடனே வெள்ளோந்தி என்றால் என்னவென்பதை நீங்களே கண்டுபிடித்து விடுவீர்கள். அந்த இன்னொரு பெயர் பச்சோந்தி. சூழலுக்கு ஏற்ப தன் நிறத்தை மாற்றிக்கொள்கிற ஒரு வகை ஓணான்தான் பச்சோந்தி. ஓந்தி என்றால் ஓணான். தன் நிறத்தை மாற்றிக்கொள்ள தெரியாத ஓணான்தான் வெள்ளோந்தி. அதனால் அது எதிரியிடம் மாட்டிக்கொள்ளும். அந்த வெள்ளோந்தி ஓணான் போலவே சூழலுக்கு ஏற்ப நடந்து கொள்ள தெரியாமல் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் மனிதனையே வெள்ளோந்தி மனிதன் என்றார்கள். அதுவே வெள்ளந்தி மனிதன் ஆனது. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்கிற பழமொழியின் சரியான வடிவமும் அதற்கான உண்மையான விளக்கமும். கழுதைக்கும் கற்பூரத்துக்கும் எப்பொழுதுமே எந்த தொடர்பும் இருந்ததில்லை. அதைப்போல இந்த பழமொழிக்கும் கழுதைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. கழு என்கிற ஒரு வகை கோரை இருக்கிறது. அந்த கோரையினை ஒடித்தால் அதனுள் கற்பூர வீச்சம் அடிக்கும். அதனால் அதற்கு கற்பூர கோரை என்கிற பெயரும் உண்டு. அந்த கோரையில் பாய் தைக்கும் பொழுது அதன் கற்பூர வீச்சம் வெளிப்படும். அதனால் கழுவில் பாய் தைக்கும் பொழுது கற்பூர வீச்சம் அடிக்கும் என்கிற சொல்லாடல் தோன்றியது. அதுவே கழு தைக்கும் பொழுது தெரியுமாம் கற்பூர வாசனை என்கிற பழமொழி ஆனது. ஆனால் அதனை கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என நாம் தவறாக கூறிக்கொண்டிருக்கிறோம். வீச்சம் என்றால் காற்றில் கலந்து வீசும் மணம் என பொருள். இதுதான் வாசம் எனவும் வாசனை எனவும் வாடை எனவும் ஆனது. நித்திய கண்டம் பூரண ஆயுள் என்கிற பழமொழி நித்தம் நித்தம் உயிருக்கு கண்டம் நேர்ந்தாலும் அதிலிருந்து தப்பித்து நீண்ட ஆயுளோடு வாழ்வதை குறிப்பதாக நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் அது முற்றிலும் தவறாகும். இந்த பழமொழி கண்டங்கத்திரி என்கிற செடியின் பெருமையை பறைசாற்றும் பழமொழியாகும். கண்டம் என்றால் தொண்டை என பொருள். நம் தொண்டைக்கு பாதுகாவலாக திகழ்வதால் தான் இதற்கு கண்டங்கத்திரி என பெயர் வந்தது. கண்டங்கத்திரியின் இலை, காய், தண்டு, விதை, வேர் என அனைத்தும் நமக்கு நன்மை தரக்கூடியவை. கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களை அழிப்பதில் இந்த கண்டங்கத்திரிக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. உயிர்காக்கும் கண்டங்கத்திரி செடியை பழங்காலத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் வளர்த்து வந்தார்கள். நிதமும் கண்டங்கத்திரி உணவில் சேர்த்து கொண்டால் முழு ஆயுளோடு வாழலாம் என்பதே நித்திய கண்டம் பூரண ஆயுள் என்கிற பழமொழியின் உண்மையான பொருளாகும். பித்தலாட்டம் விளக்கம். தங்கத்துக்கு தமிழில் ஆடகம் என்கிற ஒரு பெயர் உண்டு. அந்த ஆடகத்தில் பித்தளையை கலந்து ஏமாற்றுகிற வேலைக்குத்தான் பித்தலாட்டம் என பெயர். பித்தளை கலந்த ஆடகம் என்கிற சொல்லாடல்தான் பித்தலாட்டம் என ஆனது. அந்தி சந்தி விளக்கம். அந்தி என்பது மாலைக்கும் இரவுக்கும் இடையில் உள்ள பொழுது. சந்தி என்பது இரவுக்கும் காலைக்கும் இடையில் உள்ள விடியல் பொழுது. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் என்கிற பழமொழி தவறானதாகும். ஆ நெய்க்கு ஒரு காலம் வந்தால் பூ நெய்க்கு ஒரு காலம் வரும் என்பதே சரியான பழமொழி. ஆ நெய் என்பது பசுவின் நெய்யை குறிக்கிறது. பூ நெய் என்பது தேனை குறிக்கிறது. பசுவின் நெய்யை அதிகமாக உட்கொண்டு உடல் கொழுத்தால் பூவின் நெய்யான தேனை மருந்தாக உட்கொள்ள வேண்டிய காலம் வந்தே தீரும் என்பதே இதன் பொருள். பங்கு பாகம் என்கிற இணைச் சொல்லுக்கான பொருள். நகை பணம் முதலிய அசையும் சொத்துக்களை பிரித்தல் பங்கு எனப்படும். வீடு நிலம் முதலிய அசையா சொத்துக்களை பிரித்தல் பாகம் எனப்படும்.
தமிழதிகாரம்.